ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனைவி பேரில் சொத்து வாங்கலாமா? என்ன, உங்கள் மனைவி மேலே உங்களுக்கு டவுட் இருக்குது, ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது, ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்குது, என்றைக்கா இருந்தாலும் நம்ம மனைவி நம்மளுக்கு ரிஸ்க்கு தான் தெரிகிற ஒரு சில ஆண் நபர்கள் இருப்பாங்க. அவங்க அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம், சரிங்களா? நீங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுருவீங்க, நாளைக்கு டிவோர்ஸ்னு ஒரு கேஸை போட்டு நாளைக்கு ஜீவன அம்சத்துக்கும் நம்பிக்கிட்டே வந்து நிற்பாங்க. அந்த ரிஸ்கே வேண்டாம். இல்லை சார், நானும் என் மனைவி நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கேன் சார், லைஃப் லாங் நாங்கள் நல்லா இருக்கோம் சார், எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இல்லைன்னு நினைக்கிறவங்க சதுர்தாம்சம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா சொத்தை பற்றி தெளிவாக சொல்லக்கூடிய கணக்கு. அந்த சதுர்தாம்சத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ராகு கேது சனியோடும் சேராமல் இருந்து விட்டால் அவர்கள் பேரில் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொத்து கண்ண மூடிட்டு வாங்கலாம். இல்லை சதுர்தாம்சத்தில் செவ்வாய் ராகு கூட கேது கூட சனி கூட சேர்ந்துருந்தா பெண்ணாக இருந்தாலும் கூட அவங்க பேரில் சொத்து வாங்கக்கூடாது. கூடாதுன்னா கூடாது தான், நோ காம்ப்ரமைஸ். இதில் வந்து சார் நான் எந்த கோயிலுக்கு போகணும், விஷம் குடிச்சிட்டு எந்த கோயிலுக்கு போனாலும் செத்துருவேன், விஷம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும், இதுதான் உண்மை. அப்போது தப்பு செஞ்சுட்டு சதுர்தாம்சத்தில் போய் செவ்வாய் ராகு கூடிய கேது கூடிய சனி கூடிய இருந்த நீ பொன் மேலே பெண் வந்து நிலராசிகள் 3 ராசிகள் பெண் பேரில் சொத்து வாங்கினா அழியாதுன்னு பெண் பேரில் நிலத்தை வாங்கிட்டு நிலத்தை விற்கவும் முடியாத வாழவும் முடியாத மாட்டின்னு தவிக்காதீங்க. சொத்து வேண்டும் என்றால் சதுர்தாம்சத்தை பாருங்கள். செவ்வாய் ராகு கேதுவுடன் சேரக்கூடாது, செவ்வாய் சனியோடு சேரக்கூடாது. சேராமல் இருந்தால் சிறப்பு. குரு பார்த்தால் தோஷ நிவர்த்தி. தெளிவாக சொல்லிடுறேன். மனைவி மேலே டவுட் இருக்கிறவங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்க, பிரச்சனை இருக்கிறவங்க, மாமனார் மாமியாரோட பிரச்சனை இருக்கிறவங்க மனைவி பேரில் சொத்து வாங்காது. என்றைக்கு இருந்தாலும் ரிஸ்க்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மனைவி பேரில் எந்த ஒரு சண்டையும் இல்லை, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறீங்கன்னா உங்கள் மனைவியும் உங்களுடைய ஜாதகத்தையும் சதுர்தாம்சம் கணக்கு பாருங்கள். சதுர்தாம்சத்தில் மனைவிக்கு சரியில்லை உங்களுக்கு நல்லா இருக்குன்னா உங்கள் பேரில் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு சரியில்லை மனைவிக்கு நல்லா இருக்குன்னா மனைவி பேரில் வாங்கிக்கிங்க, ரெண்டு பேருமே நல்லா இருக்குன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வாங்கிக்கிங்க.